கேப்டன் அவர்களுக்கு கோடான கோடி மக்கள் வந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்திட்டு இருக்கிறாங்க. அந்த வரிசையில் நானும் வந்து இன்னைக்கு அவருக்கு வந்து மலர் வளையம் வச்சு
இந்த இடத்தை ஏற்பாடு செய்து கொடுத்த தமிழக அரசுக்கும் தமிழக முதலமைச்சருக்கும் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவருக்கு அஞ்சலி செலுத்தியிருக்கிறேன். இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னாக்க, எத்தனையோ பாடகர்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குமா என்னன்னு தெரியாது. ஆனால் கேப்டன் அவர்கள் நான் திரைப்படத்தில் பாடின உடனே தொலைக்காட்சியில் பார்த்துட்டு உடனே வீட்டுக்கு என்னை அழைச்சி என்னுடைய பாடல்களை பாராட்டினாரு.
ஆனா கொஞ்சம் வாலிப லைட்டா கம்மி பண்ண பாருங்க.
அவருக்கு நான் பாடின பாடல் இந்த அம்மா பாடல் ரொம்ப பிடிக்கும்.
அண்ணா அண்ணா கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கண்ணா.
அதை கேட்டு அவர் என்ன சொல்றது, ஒரு சொட்டு கண்ணீரே விட்டுட்டார் வீட்டில்.
அண்ணா
அப்போ உடனே என்ன பண்ணாரு, நான் வந்து விருதாச்சலம், ஐயாவும் வந்து விருதாச்சலத்தில் தான் முத முத சட்டமன்ற உறுப்பினராக உருவானாங்க.
ஒலி ஒளியமைப்பு உங்க மைக்கோட வேல்யூம் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க.
அப்போ வந்து அந்த தொகுதியில மக்களுக்காக நீங்க மாசி மக திருவிழாக்கு உங்களுடைய கச்சேரி பண்ணணும், ரொம்ப சிறப்பாக இருந்து நான் பார்த்தேன், நீங்க அதே மாதிரியே போய் நடத்தி கொடுக்கணும், அந்த மக்களை மகிழ்க்கணும்னு சொல்லி எனக்கு உடனே வந்து எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சு அந்த மக்களை போயிட்டு சந்திக்கிற வாய்ப்பையும் அந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகளையும் செஞ்சு கொடுத்தாங்க.
தேசிய முற்போக்கு கொஞ்சம் சவுண்ட் வைங்க, ஆடியோ கொஞ்சம் கொஞ்சம் சவுண்ட் வைங்க. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் கொஞ்சம் வேகமா வாங்க, தயவு செய்து கொஞ்சம் வேகமா வாங்க.
ஒரு பெரிய அதிசயம் என்னன்னாக்க, நம்ம தொலைக்காட்சியில் அவரை பார்த்துட்டு ரசித்த காலம் உண்டு. அதே நேரத்தில் அவருக்கு ரசிகராக நாங்கள் இருந்தது உண்டு. அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் வந்து நம்மளை கூப்பிட்டு நிகழ்ச்சி கொடுக்குறாரு அப்படின்ட்டு நான் ஒரு நிகழ்ச்சி தான் கொடுப்பாருன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் அவர் நடத்தின உளுந்தூர்பேட்டை மாநாடு மிகப்பெரிய மாநாடு, ஒரு உலகமே எதிர்பார்த்த மாநாடு. எதுக்காகன்னா அவர் எந்த கட்சியோட அவர் கூட்டணி வைக்க போறாருங்கிற ஒரு எதிர்பார்ப்புல இருந்த நேரத்தில் அந்த மாநாட்டிலையும் எனக்கு ஒரு நிகழ்ச்சியை கொடுத்து அவருடைய பாடல்கள், அதாவது கேப்டன் அவர்களுடைய நிறைய தத்துவ பாடல்கள், மக்களுக்கு சேவை செய்கிற பாடல்கள், அவருடைய கட்சி பாடல்கள், என்னுடைய நாட்டுப்புற பாடல்கள், இது எல்லாமே எனக்கு ஒரு மூணு மணி நேரம் நிகழ்ச்சி கொடுத்து என்னை வந்து பாராட்டி வாழ்த்தினாங்க.
ஹலோ, ஆடியோ கொஞ்சம் வேல்யூம் வைங்க.
அதுக்கப்புறம் அவருடைய அலுவலகத்தில் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுலையும் என்னை கூப்பிட்டு பாட வச்சாங்க. இது வந்து எனக்கு கிடைச்ச பெரிய ஒரு அங்கீகாரமும் அதே நேரத்தில் என்னுடைய பிறவி பலனாக நான் நினைக்கிறேன். ஏன்னாக்க எத்தனையோ கோடான கோடி மக்கள் மனசுல வந்து அவர் நீங்க இடம் பிடிச்சவர். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர், அப்படிப்பட்ட ஒரு புரட்சி கலைஞர், அப்படிப்பட்ட ஒரு கேப்டன் வந்து நிறைய தருணங்கள்ல என்னை வாழ்த்துனது வந்து அது ஒரு பெரிய நெகிழ்ச்சியான தருணம், நெகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருந்தது.
ஹலோ செக்.
அதே நேரத்தில் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, தமிழ் கலைஞர்களுக்கு நிறைய அவர் வந்து ஊக்கம் கொடுப்பாரு. நிறைய இளைஞர்கள் கஷ்டப்பட்டு வராங்க அப்படின்னாக்க முதல்ல வந்து இங்கே தங்குறதுக்கு இடம் இருக்கா, என்னையெல்லாம் எடுத்த உடனே நிகழ்ச்சி பண்ண உடனே பார்த்து கூப்பிட்ட உடனே தங்குறதுக்கெல்லாம் இடம் இருக்குதா இங்கே அப்படின்னாங்க.
பொதுமக்கள் அனைவரும் காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆங்காங்கே இருக்கும் தொண்டர்கள் பொதுமக்களை சரியாக வழிநடத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இருக்குதுங்க ஐயா, வாடகை தான் இப்போ இருக்கிறேன். சீக்கிரம் இந்த தொழில் வந்து எவ்வளோ காலம்னு சொல்ல முடியாது, உங்களுக்கு அடுத்து நிறைய வருவாங்க. ஆனால் நீங்கள் அவ்வளோ சீக்கிரத்தில் மக்கள் மனசுலையும் இடம் பெறணும். தொடர்ந்து நீங்கள் வந்து இந்த பாடல்களை விட்டுறக்கூடாது, பாடணும் அப்படின்னு ஊக்கம் கொடுத்து, அதே நேரத்தில் எந்த உதவியாக இருந்தாலும் அப்பப்போ கேளுங்க. உங்களுக்கு மட்டும் இல்லாமல் நிறைய கலைஞர்களுக்கு நான் என்ன உதவி செய்யினாலும் அப்பப்போ சொல்லுங்கன்னு. அந்த மாதிரி நிறைய நேரங்களில் அவ அந்த கஜா புயல், வர்தா புயல் டைமெல்லாம் வந்து நிறையா கலைஞர்களுக்கு போயிட்டு ஐயா கிட்டே இருந்து நிறையா அந்த இதெல்லாம் கொடுத்தாங்க. நாங்கள் கொண்டு போயிட்டு அதை அந்த நிவாரண இதெல்லாம் கொண்டு போய் கொடுத்தோம். தொகையாகவும் கொடுத்தாங்க, கொண்டு போய் கொடுத்தோம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நல்ல மனிதர் இன்னைக்கு இல்லை. ஆனால் இல்லை அப்படிங்கிறத தாண்டி அவர் எல்லார் இல்லத்திலையும் உள்ளத்திலையும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. நிறைய சொல்லுவாங்க, அன்னதானம் இட்டாரு, கல்வி தானம் கொடுத்தாரு, அதேமாரி இளைஞர்களுக்கு வழிகாட்டியாக இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த அளவுக்கு ஒரு கட்சியை தொடங்கி சாதித்த ஒரு மாமனிதர். மூன்றாவது கட்சியாக விருதாச்சலம் தொகுதியில் ஆறு பர்சன்டேஜில் வந்து வெற்றி அடைஞ்ச ஒரு சட்டமன்ற உறுப்பினர். அதுக்கப்புறம் முப்பத்தி ஒம்பது எம்எல்ஏக்களோட எதிர்கட்சி தலைவராக இருந்தவர். நிறையா அவர் புரட்சி கலைஞர் அப்படின்ற கலைஞர் பேர் வச்சது. அவர் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் புரட்சியாக இருக்கும். அதேமாரி எப்படி ஒரு கப்பலில் ஒரு கடலில் ஒரு கேப்டன் மக்களை கரை சேர்க்கறதுக்காக பாதுகாப்பாக கொண்டு வந்து விடுவாங்களோ, அது எத்தனை நாள் ஆனாலும், அதேமாரி எத்தனை நாளாக ஆனாலும் அவருடைய நம்பி இருக்கிற அத்தனை பேரையுமே அவர் கரை சேர்த்தவர்.
தேமுதிக தொண்டர்களும் நிர்வாகிகளும் காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நிறைய கிராமத்தினுடைய இளைஞர்களுக்கு வழிகாட்டியாக இருந்தவர். என்னன்னா சினிமாவில் வழிகாட்டுறதை விட அந்த நேராக போய் தங்கினா எங்கே தங்குறது அப்படின்னா கேப்டன் சாருடைய ஆஃபீஸ் இருக்குது, அங்கே போய் தங்கினா துணிமணி கிடைக்கும், சோறு கிடைக்கும், தங்குறதுக்கு இடம் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் நல்லா உழைச்சாக்க அவரே ஒரு வேலை போட்டு கொடுப்பாரு, அவரே ஒரு வேலையை தேடி கொடுப்பாரு. அவரே நிறைய பேருக்கு டைரக்டரை உருவாக்கியிருக்கிறாரு, அவரே நிறைய பேர் நடிகர்களை உருவாக்கிறாரு. எப்படியாப்பட்ட நம்ம எஸ் ஏ சந்திரசேகர் அவருடைய சன் இன்னைக்கு தெரியும் நம்மளுக்கு, தளபதி விஜய் சார், அவருக்கே இவருடைய படத்தில் நடித்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அதே மாதிரி சூர்யா சார் பெரிய நாவலை இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவர் செஞ்சிருக்கிறாரு. நிறைய கல்யாணம் ஆகாத கிராமத்து பெண்களுக்கு தாலி எடுத்து கொடுத்து மாங்கல்யங்கள் கல்யாணம் நடத்திருக்கிறாரு. நிறைய கிராமத்தில் தண்ணி இல்லை, அது வாட்டர் டேங்க் ரெடி பண்ணி லாரியில் தண்ணி கொடுக்க ஆரம்பித்தவர். அப்படி ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அவர்கிட்ட சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர், ஒரு வல்லரசு, ஒரு வானத்தை போல இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கிற சக்கர தேவன் இவர் எப்பொழுதும் எல்லார் மனசுலேயும் நீடூடி வாழ்வார், நீடூடி இருப்பார். இன்னைக்கு இறை இறைவனுடைய பாதத்தில் அவர் இளைப்பாடுறாரு. ஆனால் எல்லா மனசுலையும் அவர் வாழ்வார், எப்பொழுதும் இருப்பாருன்னு சொல்லி அவருக்கு நான் இசையஞ்சலியும் அவர் ஆத்ம சாந்தி அடைய இறைவனும் வேண்டிக்கிறேன். அவருடைய குடும்பத்தாருக்கு எப்பொழுதும் நாங்கள்லாம் வந்து கூட இருப்போம்னு சொல்லி வேண்டிக்கிறோம்.
என்ன போட்டிருக்கு?